குரோதி ஆண்டுல முதல் சுபகிரகமான குரு மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. 2024ல இருந்து 2025 ஆண்டுக்கான குரு எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்க முறையில சரியா மதியம் 1:18 மணி அளவுல கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல குரு பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்காரங்களுக்கும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலனை அளிக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனல்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்லயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சிம்மராசியா இருந்தாங்க இல்ல சிம்ம லக்னக்காரங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸை தாராளமா ஷேர் பண்ணுங்க. விடாமுயற்சியால சாதனைகள் பல செய்யும் சிம்மராசி அன்பர்களே, இதுவரைக்கும் பாக்கியஸ்தானமான 9ஆம் ராசியிலிருந்து வந்த குரு பகவான் வந்து சித்திரை மாதம் 18ஆம் நாள்ல இருந்து தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் தன் நின்ற ராசியிலிருந்து 5ஆம் பார்வையா கன்னி ராசியான குடும்பஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையா விருச்சக ராசியான சுகஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையா மகர ராசியான சத்ருஸ்தானத்தையும் வந்து பார்வையிட இருக்கிறாரு. இந்த குரு பகவான் 5ஆம் பார்வையா குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல கண்டிப்பா ஒத்துழைப்பு ஏற்படும், மனதளவுல அமைதி உண்டாகும். முதல்ல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய காலகட்டமா இது அமையும். உங்கள் மீதான நம்பிக்கை கண்டிப்பா மேம்படக்கூடிய காலமாகவும் இது அமையும். பொன் பொருள் சேர்க்கைக்கான சூழல் உண்டாகும். உணவு விஷயங்கள்ல தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குரு 7ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறவினர்களோட வழியில ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உடல் அளவுல இருந்து வந்த சோர்வுகள் எல்லாம் விலகக்கூடிய காலமா இது அமையும். விவசாய பணிகள்ல ஆர்வம் ஏற்படும். தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள்ல முன்னேற்றம் உண்டாகும். வீட்டின மனதிற்கு பிடித்த விதத்துல மாற்றி அமைப்பீங்க. தாயோட உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்துவது ரொம்பவே நல்லது. குரு 9ஆம் பார்வையா சத்துருஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு செயல்பாடுகளையும் அதன் தன்மைகளை அறிந்து செய்யணும். நெருக்கமானவர்களை பற்றி புரிதல் அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். முக்கிய முடிவுகள்ல இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி தெளிவு பிறக்கும். இப்போ குரு வந்து தொழில் ஸ்தானத்துல நிற்கிறதுனால அலுவலகத்துல சில புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் நேர்மறை சிந்தனையோட செயல்படுவீங்க. பொது காரியங்கள்ல தனிப்பட்ட ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். நினைத்த சில பணிகளை முடிக்கிறதுல அலைச்சல்கள் உண்டாகும். அரசாங்க ஊழியர்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பா ஏற்படும். குரு பகவான் வந்து 1/5/2024ல இருந்து 11/6/2024 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கிறதுனால சிந்தனைகள்ல தெளிவின்மையும் குழப்பமும் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்துல எதிர்பாராத சில தடைகள் மாற்றங்கள் உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வமின்மை ஏற்படும். வர்த்தகம் தொடர்பான செயல்கள்ல கவனத்தோட செயல்படணும்.
தற்பெருமை பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும் இந்த காலகட்டத்துல. சரி, குரு பகவான் 12/6/2024 4/4/2025 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறாரு. இதனால என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, உயர் அதிகாரிகள்கிட்ட விவேகத்தோட செயல்படணும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல ஏற்ற இறக்கம் உண்டாகும். வியாபாரத்துல மறைமுகமான போட்டிகள் அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை குறைத்துக் கொள்றது ரொம்பவே நல்லது. ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள்ல மனதுல அமைதி உண்டாகும். நினைத்த இலக்குகளை அடைவதில் முயற்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இது அமையும். தாய் வழி உறவுகள்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டமா அமையலாம். வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான பணிகள்ல ஆதாயம் அடைவீங்க. வியாபாரம் போட்டிகள்ல விடாப்படியான முயற்சிகளால வெற்றி பெறுவீங்க. உத்தியோகத்துல எதிர்பார்த்த சில மாற்றமான சூழல் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே குறையும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். கடன் தொடர்பான விஷயங்களுக்கு தெளிவான ஒரு முடிவு பிறக்கும். உத்தியோக பணிகள்ல பொறுப்புகள் குறையும். வெளியூர் சார்ந்த பயணங்கள்ல இருந்து வந்த தாமதங்கள் விலகும். ரகசியமான முதலீடுகளை அதிகப்படுத்துவீங்க. பிற மொழி பேசும் மக்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பா கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. சரி, பெண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கனிவான பேச்சுகள் மூலம் நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வீங்க. இணையம் சார்ந்த துறைகள்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். மற்றவர்களோட பேச்சுக்களை நம்பி முதலீடு செய்யறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. வாழ்க்கை துணைவரோட மனம் விட்டு பேசுறது புரிதலை மேம்படுத்தும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. எதுலையும் சுறுசுறுப்போடு செயல்பட போறீங்க. இந்த காலகட்டத்துல மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை அப்படிங்கிறது குறையும். மேல்நிலை கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள் படிப்படியா குறையும். சந்தேக உணர்வுகளை குறைத்துக் கொள்வது நட்பு வட்டங்களை பெரிதுபடுத்தும். உல்லாச பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய அமையலாம். பெரியோர்களோட வழிகாட்டுதல்னால புதிய வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டமா இது அமையும். அடுத்து என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமா கிடைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல ஒற்றுமையும் ஆதரவும், நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளும், பெரியோர்களோட ஆலோசனைகளால நல்லதொரு பொன்னான காலத்தையும் உருவாக்கி கொள்வீங்க. சரி, எது எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உயர் அதிகாரிகள்கிட்ட கவனமா இருக்கணும். அரசு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விவேகத்தோட செயல்படுறது உங்க முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். என்ன மாதிரியான பரிகாரம் இல்ல என்ன மாதிரியான வழிபாடு சிம்மராசிக்காரங்க செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய காலமா இது அமையலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்லயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சிம்மராசியா இருந்தாங்க இல்ல சிம்ம லக்னக்காரங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸை தாராளமா ஷேர் பண்ணுங்க. நன்றி.